எந்த காட்டு திருக்கியோ?
அண்ணி அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி.
பத்தடி அடிப்பேன், அவளை பத்தடி அடிப்பேன்.
சாம்பு
சாம்பு நல்லா புடிச்ச அவளை.
இந்தாடி எடி ஓட்ட சிரிக்க, உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை. எங்கடி விளக்க மாத்த தூங்குற?
உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் புரிஞ்சு கிடைக்கலாம் போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறுடி.
அடிக்கிறதா இருந்தா என் சிங்கத்தை அடிச்சு பாரு. ஏய் உனக்கு புருஷன் வேணுமா? நீ போய் அதுல அரைச்சுக்கிட்டு சாடி மானங்கட. அவன் கேக்குறான், நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
அந்த மானகட்ட யாரு புரிஞ்சு?
ஒளிய எரும மாடு மாதிரி.
யாரு யாரு?
அடி ஏய் இந்தாடி, உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை. என்ன நினைச்சிருக்க? அடிச்சு மூஞ்சி மாற ஆளைய மூஞ்சி மோர குத்துட்டே.
சாம்பு உனக்கு கர்ப்பமா இருக்கு. பேபி வயிற்றுல இருக்கும்போது உள்ள அலப்புற தேவையில்லை.
உனக்கு என்னடா நான் குறை வச்சேன்?
என்ன இருக்குங்க
இல்ல என்ன குறை வச்சேன்?
இருங்க மேடம், அவசரப்படாதீங்க. நானே இது பொம்பளையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ சரி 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 சரி. உன்னை தொடும்போது அப்படியே அரிப்பருப்பா வருது எனக்கு.
பொம்பளை அன்று அம்பாரு, பொம்பளை அன்று எப்படா நீ சொல்லுவேட்டே?
அண்ணி அழுகாதீங்க அண்ணி.
உனக்கு என்ன குறை வச்சேன்? வண்டி வண்டியா தீரி இறக்கி விட்டானே எங்க அப்பன். என்ன என்கிட்ட இல்லாத அழகு வேண்ட என்னடா இருக்கு?
உன்கிட்ட? என்னடி இருக்கு மானங்கட்ட முண்டை?
என் காலால குறையாடி, என் கால.
ஆத்தி
அது காலாடி. அது என்ன பண்றீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ.
இதுக்கு பத்து ரூபாய் சம்பளத்தில் பிடிச்சிருவேன்.
சீ, அங்கிட்டு போடு அந்த கைய.
நீ அதே மாதிரி வை. சரி வேணாம், எனக்கு கொப்பளம் பரப்பட்டுரும்.
இல்ல என்ன அழகுல குறைஞ்சவன் நானு? இல்ல என்ன அழகுல நான் குறைஞ்சவன்?
என்னடி இருக்கு உன்கிட்ட?
ஏன் என் காலில் குறைஞ்சலா?
ஏ கருவா சிரிக்கி பல்லு இல்லாத முண்டை, என்னடி நினைச்சிட்டு இருக்க?
இல்ல என் கையில குறைஞ்சலா? இல்ல என் கை
ஏய் சும்மா இருங்க அஜித் குமார். ஆமா, ஏ இங்க வெள்ளக்கமார பிஞ்சு வர.
ஒட்டா அறுத்து புடுவேன். ஒட்டா எல்லாம் ஒன்னே சொல்லணும். எந்த காட்டு ஒத்தா திருக்கி என்கிட்ட
மாடு பொடி மாடு ஒரு அண்டா. தயவு செய்து மாட்டுக்காரன் கயத்தை போட்டு மாட்டை கொண்டு வாப்பா. தயவு செய்து எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்கய்யா. இந்த மாட்டு கிழட்டு மாட்டை பிடிச்சி போங்கய்யா.
ஏ ரெக்கு பொட்டி ரெக்கு பொட்டி.
பிறந்த தீமையில
ஏ
என்ன பெற்ற ராதா,
சாம்பு நான் உசுரோட தான் இருக்கேன்.
நீ என்னை வச்சு காப்பாத்துவேன்னு.
சாம்பு
ஐயோ,
எங்க அண்ணி வாழ்க்கையை கெடுத்து புட்டானே சாம்பு.
ஏன்டா குந்தாணி பேல நீ அழுகிற குந்தாணி பேல?
நம் மான முக்கியம் சிந்து.
ஆமா மானம் பெரிய, உனக்கு என்னடா மானம்? உன் மானத்தை காசுல பறக்க.
அடி உதுத்த முண்டை, ஏன்டி இப்படி திரியிற? அரிப்படுத்த முண்டை இல்ல கேக்குறேன், இப்படி கோயில் மாடு மாதிரி திரியிற, கெட்ட கெட்டி இருந்தாலும் புருஷனாக்கும் மானம் கட்ட முண்டை.
நீ
சாம்பு எனக்கு ஏழு நாளைக்கு பொம்பளை.
என்ன தாம்பு ஊம்புன்ற? என்ன தாம்பு தாம்பு என்னடா தாம்பு தாம்பு நல்லா ஒண்ணு அப்படியே
அடிச்சு மூஞ்சி மேல பேத்து புரியாம பேத்து. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஏற்கனவே என் சாம்பு கர்ப்பமா இருக்கா?
ஏ போயாங்கிட்டு, சாம்பு கர்ப்பமா இருக்கு, அப்புறம் பாம்பு கர்ப்பமா இருக்குன்னு போயாங்கிட்டு.
அப்ப உன்னையவா சென்னையாக்குறேன், உன்னை பிரச்சனை ஆக்குறேன்.
ஆமா, ஏ என்ன நீ அதையா நீ செனவாக்குன?
எல்லாம் தெரியும்டா.
ஏ இருடி. ஏ எவ்வளவு பெரிய சபை, எத்தனை மக்கள் வந்திருக்காங்க, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தாத சாம்பு.
ஏண்டா குடும்பத்தை ஒருத்தனுக்கு ஒரு
ஏ இங்க இவ்வளவு நேரம் கண்ணு அடிச்சுக்கிட்டு இருந்தா, முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தா என்னையா?
ஏ இருங்கடி, இருடி.
இவன் எதை காட்டு மயக்கினாடா உன்னைய? எதை காட்டு மயக்கினா?
நீ பொம்பளை வேஷம் பொம்பளை வேஷம் போட்டிருக்க, மறந்துக்கிட்டு எட்டி எட்டி பார்க்காத, நான் அரைஞ்சு விடுறேன்.
ஐயோ மைக்கு தொங்குதே, மைக்கு தொங்குதே.
இந்த எச்சி புத்திக்கிட்டே உன்னை காரில் ஏறக்கூடாதுன்றேன். இவர் யாரு?
சாம்பு
ரூம் பாயா? இவர் யாரு?
சாம்பு
மைசூருக்காரா? சொல்லிட்டு வர சொல்லுப்பா. திக்கு திக்குன்னு போனவன நான் பயந்து போனேன். இங்க வா.
என்ன
இது என்னையா கருவாடு மாதிரி இருக்காப்புல, இத போய்
கருவாடு, கத்த கருவாடு தொண்டைக்கு நல்லது,
அவட்ட இல்ல போல ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கா.
ஐயா பெரியோர்களே,
தொடாத என்ன
ஏ இங்க பாரு, பூண்டு குழம்பு வச்சு சாப்பிடு, தொண்டைக்கு நல்லது.
ஆறு.
இருடி, பேச விடுங்கடி.
நீ அப்பல இருந்து இப்படி கூட்டுக்கிட்டே இருக்க. ஆமா, அவ வந்து ஊட ஊட பூந்துக்கிறா.
அவளை எதுக்கு கூப்பிடுற? அவளை எதுக்கு கூப்பிடுற? நான் என்ன உனக்கு குறை வச்சேன்?
ஐயோ எரச அடிக்குதே.
யாரு இந்த கட்டிய கலக்கி புரிய போயிரங்கிட்டு கொட்டாங்குச்சி முன்னாடி வச்சு.
சோ வீச்சம்படுத்தவ என்னைக்கு பல்லு வளர்க்கனாலோ.
நான் என்ன
அம்மா அம்மா விடுமா.
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி கையில் சேருது. ஐயோ ரேப்பு.
சம்பளத்தில் இரநூத்தம்பது ரூபாய் பிடிச்சிக்கிருவேன். அவ்வளோதான். இந்த சீனு ஒரே சீனு. இந்த ரெண்டு தடவை கட்டி பிடித்தா சம்பளத்தை குளோஸ் பண்ணி உனக்கு தரேன்.
ஏங்க பொம்பளை எப்படிங்க கட்டி பிடிக்க முடியும்? என்னங்க நீங்க பேச்சு பேசிக்கிறீங்க?
ஆனால் அதை உண்மையிலேயே பொம்பளை நினச்சி நீ கட்டி பிடிக்கிற பிறகு தண்ணி முண்டை. அவன் காலி போய் சீமக்கருவில் தினசரி மண்டி ஓடாமல் அவனை தூங்க வராது.
என்ன சீமக்கருவேல மண்டி போட்டு என்ன பண்ணுவாப்ல?
ஏன் என்ன பண்ணுவாப்புல? சீமாகரமில்ல என்ன பண்ணுவாப்புல?
அங்கே பழைய பேட்டில் இப்போ பாட்டில் பிறக்குவேன்.
தங்கச்சி இருமாமா, நான் என் தங்கச்சியோட
கண்ணே உன்னை நான் சேரே விட மாட்டேன். ஏவா நடந்தது நடந்து போச்சு.
அம்மா ரெண்டு வாரம் ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலைன்றாலும்
ஏழை மயிர் மயனே போடா.
உண்மையிலே அரைஞ்சு ஒரு அளவு தான்.
கட்டி புண்ணே.
நான் தன்னால ரெண்டு கிறுக்கு முட்டையும் சமாளிக்க முடியாம திரு. நீ என்ன?
யோ, யாரையா பாத்துக்க இருக்க முடியான்றா?
சரி நல்ல முட்டை தான் விடு.
ஏய், இங்க யாரையா அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
நீ அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ப பச்சை பாம்பை தாரில் தடவுனா எப்படி இருக்கும் ஐயா? இந்த மூஞ்சிய பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் பொம்பளை
அன்னைக்கு மட்டும் என் மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒண்ணு அதில் இருக்க.
அந்த பாட்டை பாடினவே நாட்டுக்கிட்டு செத்துருப்பியான்.
ஏய் சரி, ஏய் இருமா,
என்னைய மண்டை?
மேட் இன் சைனா மண்டை.
இரு இரு. உனக்கு தொப்புளு எங்க இருக்கு காமி?
என் புருஷன் நீ மண்டைய பார்க்காத, நான் நினைச்சேன்.
ஆமா, அப்படியே காட்டி புருவ. அல்ல என்ன இருக்குன்னு அதை காட்டுற.
அண்ணே அன்னைக்கு தொப்புலே தெரியலண்ணே.
ஏன் அண்ணே தோசைக்கல்லை போட்டு தோசை சுடு.
தங்கச்சி
ஐயோ என்னையா இது ஒரு மாதிரியா கட்டி பிடிக்குதியா?
ஏய் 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 கண்ட்ரோல். நீ பொம்பளை வேஷம் போட்டு. சரி பொம்பளை, சரி எந்த பொம்பளைக்காவது இப்படி நெஞ்சு முடி இருக்குமாடா? அதுல ஒத்த கண்ணு வேற தெரியல. இந்த சிமுட்டுது பாப்பா.
மச்சான் நீ என் நெஞ்சு முடிய சொல்லியாச்சும்
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு,
சோலையில தோட்டம் எல்லாம் நாம் பிறந்த நாடு.
சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு புஞ்சக்காடு. சோலையில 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 தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு.
சோலையில தோட்டம் எல்லாம் நாம் பிறந்த நாடு.
ஆடு தயவு செய்து குலுக்காதத்தா.
ஏங்க நான் குளுக்கலங்க, நான் ஆனாவே அதுவும் ஆடுங்க.
ஏன்னா ஏற்கனவே நான் மா மெதுவா ஆடுமா.
ஆனாதான் ரெண்டு அட்வான்ஸா வாங்குறது.
நீ ஆடுறது என்னமோ நிலநடுக்கிற ஆஸ்திரேலியாவில் வந்தது மாதிரி மெதுவா ஆடுத்தா.
சரிங்க டார்லிங், அப்படியே நான் செய்கிறேன்.
ஏன்னா எனக்கு ஏற்கனவே நரம்பு தளர்ச்சி வேற. நீ நினை ஏன்னா அதை பார்த்ததுலேருந்து எனக்கு சீக்கு முத்திக்கிருச்சு.
அந்த கொடுமை வேற இருக்கா?
இது வேற பொம்பளை வேஷம் போட்டு மேடை மேடைக்கு வந்துடுது. நான் வீட்டில் போய் சோறு சாப்பிட்றேன், அப்படியே உமட்டுது. இது மூஞ்சி தானே ஞாபகத்துக்கு வருது. இப்படி இருக்குமாடா பல்ல பாரு.
சோலையில
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பஞ்சம் வரப்போகுது. ஏன்னு கேள்ல பொம்பளைக்கு பொம்பளை இப்படி நோட்டீஸ் அடிக்கலாமாடி?
ஏய் அது பொம்பளை ஆம்பளை என்ன தெரியுமா ஆடிக்கிட்டு இருக்கையா?
போடு தந்தன கடி தந்தானே தானே நானே தந்தன கடி தந்தானே.
ஐயோ என்னையா முத்தம்லாம் கொடுக்குது இது?
ஏன் இருடு, எனக்கு ஒரு மாதிரி அரிப்பரிப்பா வருது. சோலையில தோட்டம் எல்லாம் நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு கொஞ்ச காடு.
நல்ல பழக்க வழக்கம்.
ஏன் மச்சான், நான் உன் மேல உசுரே வச்சிருக்கேன், என்னை விட்டுட்டு போய் யாரவோ ஒருத்தைய கட்டி.
இந்த பழக்க வழக்கம் தான் இன்னமும் இருக்கா?
இது இதே மாதிரிதான் உனக்கும் தொடக்கு தொடக்கு.
ஒரு மைக்கு வந்து என்னை அசிங்கப்படுத்திருச்சு.
ஆத்தி அதுவும் தொங்குது.
வாமா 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 வல்ல ஏனா போமா.
வாமா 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 வரல ஈனா போமா. ஓ ஐயோ ஓ கொடுத்துட்டானே முத்தத்தை கொடுத்துட்டானே.
அண்ணே கொட்டாங்குச்சி குத்துதுனே.
என்ன
நல்லா கட்டிப்பிடி மச்சான்.
எரச அடிக்குதுடா, எச்சி அப்படியே பிரிச்சு பிரிச்சு நாசமா போக.
இல்ல இல்ல மச்சான், நல்லா கட்டிப்புடி.
ஐயோ நல்லா இருப்ப என்னைய விடுத்தா.
உன் ஆசையே என் ஆசை.
ஏய் மூதேவி, மூளை அதுல உள்ள ஆணிய புடுங்குடி, முதுகுல குத்துது.
ஏய் நான் உன்னை லைட்டா தானே லோடு ஏத்துனே, சிமெண்ட் மூடிய ஏத்திட்டாலே.
எந்த ஆணிய எந்த ஆணிய புடுங்க?
இந்த இதுல இருக்க ரெண்டு ஆணிய புடுங்குடி முண்டை போடி.
ரெண்டு ஆணியவா ஒத்தாணியவா?
அப்பா ஏஜென்ட் நீனே சொல்லுப்பா. அதுக்கு
மணப்பற திண்டு கல்லு மானா மதுரை புதுக்கோட்டை.
மழை பர திண்டுக்கல்லு மனா மதுரை புதுக்கோட்டை. என்னண்ணே அண்ணி முடிய தூக்கி போட்டுருச்சு.
உன் பொழப்பைய மதுரை தமானா.
என்னத்தை புடுங்கணும்னு சிம்பாலிக்கா சொல்லி காமிக்கிறான். அது இங்க வா. என் பொண்டாட்டி எனக்காக வந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு மொட்டை எடுத்தா.
ஆமா.
அதே என்ன வரலாறு.
வெக்கமெல்லாம் ஒட்டு மசுரா வந்துக்கிட்டு திரியிறா, அதை நீ பாத்துக்கிட்டு திரியிற.
ஏ மச்சான், ஏ ஏ மச்சான்,
நீ நீ சொந்த மசன் சத்தியம் பண்ணு.
ஐயா ஏ நான் வேணா அவுத்து காட்டவா? என்னமா ஓரா பேசிக்கிட்டு இருக்க?
பாத்திரம் போல போய் அவுத்துட்டு வீடியோ கல்லவா.
மச்சான் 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 மச்சான்,
வீடியோ கால்.
என்னடா?
எனக்கு மண்டையில பூ வச்சு இல்ல.
அண்ணே அண்ணி முடியல காட்டியா ரொம்ப அழகா இருக்காங்கண்ணே.
நீ ஒரு ஆதாயா அழகா இருக்கேன்னு சொன்ன ஒரே ஆளு நீ தான். அவளை கண்ணு கண்ணாடிய கலட்டிட்டு பாரு அவள.
ஆனால் அந்த பெட்டிக்கார இந்த பெட்டிக்காரனை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
மணப்பாறை மயிலுக்கல்ல சேலை கட்டினா கூட மதியத்து வரையும் அங்கேயே உட்காந்துருப்பேன். அது பொம்
ஐயோ இது வேற
ஐயோ அது வந்து நிற்கும் போது பாருங்களேன், நல்லா வம்பு வயக்காட்டுக்குள்ள படம் எடுத்து நிற்கும் பாருந்தா.
வா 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 வண்ண நிலவே வா வஞ்சி கொடியே.
ஆஹா, சோசியர் சொன்னது மாதிரி என் கிரகம் என்னை விட்டு விலகிருச்சு.
அது
போக மாட்டேன், போக.
கொண்டாந்து வாயில வைக்காதடி.
ஏமா
இது வேற வாயை கிழிக்காம விடாது போல.
நான் என் தங்கச்சியோட
எங்க புடிச்சு கூப்பிடுறா பாரு.
ஐயோ ராதாகிருஷ்ணன், இது குத்துது ராதாகிருஷ்ணன்.
சாக்கெட்டு சாக்கெட்டுக்குள்ள உண்மையிலே
நான் என் தங்கச்சியோட
நீ நீனு குத்து குத்துன்னு அவனு அவளுக்கு தானே ரொம்ப கோஆப்ரேட் பண்ற, என்னை கண்டுக்கிறவே இல்லையே நீ.
போல இத
ஐயோ முத்தத்தை கொடுத்துட்டாளே.
ஐயோ முத்தம்லாம் கொடுக்குது ராதாகிருஷ்ணன்.
பெட்டிக்கார வெறி கொண்டுட்டியா பாரு, நேரம் சட்டியை கழட்டிருப்பியா? டேய் நான் தெரியாம வந்துக்கிறேன், நாடகமா இல்லை செக்ஸ் படமாடா என்னடா? இல்லை நான் கடைசி வரைக்கும் செக்யூரிட்டியா தான் இருக்கேன், இவன் சம்பளம் வாங்கிட்டு போயிடுறானே.
ஏங்க
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் போட்டுட்டி என் நிறமெல்லாம்.
பா நீ பெரிய ஏசுதாஸ் பாட்டு பாடுறாரு, மூடுப்பா.
ராதாகிருஷ்ணன், எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்னடா
இல்லைங்க ராதாகிருஷ்ணன், என்னை எதுக்கு நீங்க போட்டீங்க?
என்ன தங்க
இதுவே வந்து கட்டி பிடிக்குது.
என்ன தங்க
முருகானே நல்லா பாரு.
ஐயோ
இதெல்லாம் வந்து பேமெண்ட்டை குறைக்கிற பிளான் இதெல்லாம். அதை ஏன் கட்டி பிடிக்க வரேன்னா அது எதுக்கு வருது?
எதுக்கு?
உள்ள பேக்கில் துணி மடிச்சு பாதி நேரத்துக்கு அப்புறம் அவன் காலையில் இங்கிட்டு ரவுண்டு வருவானே, வர்றது எதுக்கு?
அங்க வாரு அங்க வாரு.
ஊருக்கார.
நான் உன் கூட சேரல, நான் என் தங்கச்சியோட.
ஏய்
ஆத்தி
ஐயோ ஏதோ ஒண்ணு வேற தண்டி வேற படுது, கொஞ்சம் தள்ளி நில்லே.
தண்டு எங்கே வருது? அது காணாம போய் இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டு திர்றாங்க. அது
இதோ எந்த தெய்வம் முன்னாலே.
கொலை பண்ணிடுறேன் பாத்துக்க.
அவன் உன்னை பிள்ளையார் கோயில் நினச்சிட்டு அவன் யானை குட்டி.
அண்ணே ராதாண்ணே, ரெண்டு நாளா சூரிய உதய காட்டுற சூரிய உதய காட்டுற காமிக்கவே இல்லையே.
டேய் ஆத்தி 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 அத்த வெத்த பேத்தி.
ஆத்தி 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 அல்ல வந்த பேத்தி.
நான் உனக்கு என்ன குறை வச்சு? யாரு யாருக்காகவும் என்னை எத்தனை என் பிள்ளை கலந்து வருச்சுன்னா என்ன செய்வேன்? மூணு மாசம் முழுகாம இருக்கு.
உனக்கு புள்ள வரந்தா பாட்டு ஜெயசில தான் புள்ள வரக்கும்.
என்ன அண்ணி மாசமா இருக்கா?
ஆ யார் வேற வைக்கணும்னு யோசிக்குது உங்க
ஆமா,
அண்ணே உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நாடகம் ஆடி பெரிய ரிமோட்டு காரு கிளுகிழு பொண்ணா வாங்கிட்டு வரேன்னு.
அண்ணி.
ஆமாண்ணே அன்னைக்கு
பிறந்தா தானே.
அந்த குழந்தை விளங்காது ப்ரோ, அது கருப்புலே கலந்து போக முடியும்.
சொல்லாத தங்கச்சி, நீ சித்தியாக போற.
நான் சித்தியாக போறேனா உன் பிள்ளைக்கா
நான் சித்தப்பாக போறேன்.
கொண்டாந்து கொண்டாந்து வாயிலே வைக்கிறாளா?
அது மண்டை மே மேயாத வெள்ளாட்டங்குட்டி மாதிரி இருக்கு அது.
இது வேற வாயிலே,
இதுதான் இந்த குத்து குத்துச்சா?
இதை போய் ரெண்டு ரூபாய்க்கு வித்துட்டு பிள்ளைக்கு சங்கு வாங்கிட்டு வா.
அது வேற குத்து குத்துது.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
எப்படி மச்சான்?
ஹலோ, அத்திப்பழம் புகழ் பிரெண்ட்ஸ் அண்ணா அவர்கள் எனக்காக இருநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துக்கிறார்.
நீ குத்து வாங்கினதுக்கு அங்கே இருநூறு ரூபாவா?
என்ன மச்சான்,
ரொம்ப அசிங்கமா தெரியுது. வீட்டுல அயன் பாக்ஸ் இருந்த மாதிரி. போ வச்சுட்டு வா.
நீயே வச்சு விடு மச்சான்.
அந்த ஆளு என்ன பூவா வைக்க போறாரு?
அதனால என் மனைவி சென்று விட்டாள். இனிமேல் காலம் ஃபுல்லா.
ஓ my God.